வணக்கம். உன்னத பெண் URMILA பகுதி 23. போன பகுதியில் VASISHTAR ராமன் கிட்ட வந்து நாளன்னைக்கு உனக்கு பட்டாபிஷேகம் அப்படின்னு சொன்னதும் ராமன் இன்னும் கொஞ்ச நாள் பரதனே ஆளட்டுமே அப்படின்னு கேட்க, VASISHTAR ராமனை தீர்க்கமாக பார்த்துட்டு ராமா கொஞ்சம் என் பின்னாடி வா அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். குருவை பின்தொடர்ந்து ராமன் போகிறான். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக நேர்த்தியாக அலங்காரம் பண்ணியிருந்த ஒரு பெரிய மண்டபத்துக்கு ராமன் அழைச்சின்னு வரார் VASISHTAR. மண்டபத்து வாசலில் பெருசாக ஸ்வாகதம் அப்படின்னு எழுதின போர்டு கண்களை கூச வைக்கிற ஒளியோடு பிரகாசிக்கிறது. தூரத்தில் இருந்து ஸ்வாகத்தம்ங்கிற எழுத்து மட்டும் தெரிஞ்சுது. ஆனால் கிட்ட போய் பார்த்தா அந்த எழுத்துக்களில் ஆயிரக்கணக்கான ராமநாமங்கள் ஒளிஞ்சிருக்கிறது தெரிஞ்சுது. ராமா, இந்த மண்டபத்தில் செய்யப்பட்டிருக்கிற அலங்காரங்கள் ஒவ்வொன்றா கொஞ்சம் நிதானமாக உத்துப்பாரு. அதுக்கப்புறம் உன்னோட கோரிக்கைக்கு நான் என்ன பதில் சொல்லணுங்கிறத நீயே முடிவு பண்ணு. அவ்வளவு நேர்த்தியாக அந்த மண்டபம் எதுக்காக அலங்கரிக்கப்பட்டிருக்குன்னு கேள்வி கேட்காம ராமன் குருநாதரோட கட்டளைப்படி ஒவ்வொரு இடத்தையும் கூர்ந்து உன்னிப்பாக ஆராய்ஞ்சு பார்க்குறான். எத்தனையோ நாட்களாக உண்மையாக உற்சாகத்தோட கூடிய உழைப்பு ஒவ்வொரு அங்குலத்திலையும் பளிச்சிட்டுது. தொங்கர தோரணங்கள் எல்லாம் ராமநாமத்தோட அசைஞ்சு அசைஞ்சு ஆடின்னு இருந்தது. ராமா ராமான்னு மின்ற மாதிரி மணிகளை கோர்த்து தூண்களை வடிவமைச்சிருந்தா. ஒவ்வொரு ராமநாமமும் ஒவ்வொரு மொழியில் இருந்தது. அயோத்தியை தாண்டி அடுத்த தேசங்களில் இருந்தும் வேலைப்பாடுகளோட கூடிய தூண்கள் வந்து இறங்கி இருந்ததை ராமன் புரிஞ்சுண்டான். சுற்றுச்சுவர்களில் எல்லாம் ராமன் குழந்தையா இருந்ததுல இருந்து எல்லா பருவங்களையும் ஓவியங்களாக வரிசைப்படுத்தியிருந்தார். ராமன் அரண்மனையில் சின்ன குழந்தையா தன்னோட முழங்கால்கள் தேய தேய தவழ்ந்தது. DASARATH ராமனோட முன்னழகையும் பின்னழகையும் மாறி மாறி பார்க்கறதுக்கு ஏற்ற மாதிரி வந்தும் போயும் அவனோட நடை அழகை காமிச்சுது. இந்த DASARATH இருந்தபோது என்ன பண்ணுவாராம், ராமா இங்கே வா அப்படிம்பாராம். ராமன் கிட்ட வந்ததும் ஒன்றும் இல்லை, சும்மா தான் கூப்பிட்டேன் போ அப்படிம்பாராம். இப்படியே அடிக்கடி செய்வாராம். எதுக்குன்னா ராமனோட முன்னழகையும் பின்னழகையும் கண்டு ரசிக்கிறதுக்காம்.
அதுக்கப்புறம் வசிஷ்டர்கிட்ட குருகுல வாசம் பண்ணினது, வில்லேந்திய வீரனா அழகாக நின்னது, விஸ்வாமித்திரர் பின்னாடியே LAKSHMAN ஓட காட்டுக்கு போனது, மிதிலையோட இளவரசி ஜானகியோட அயோத்திக்கு திரும்பி வந்தது, அயோத்தியில் நடந்த திருமண வரவேற்பில் ராமன் SITHA யோட ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் ஆசீர்வாதம் வாங்கிண்டது, ராமன் நாடாள போறான்னு செய்தி கேட்டு அயோத்தி மக்கள் ராமனை தோளில் சுமந்துண்டு ஆரவாரம் செஞ்சது. அரியாசனம் இல்லை ஆரண்யம்தான் அப்படின்னு தெரிஞ்சதும் மர உரி தரித்து அயோத்தியை விட்டு நீங்கியது. கடைசியாக முதல் நாள் அயோத்திக்கு புஷ்பக விமானத்தில் வந்து சேர்ந்தது. அந்த கடைசி சித்திரம் மட்டும் அப்போதான் முடித்ததுக்கு சாட்சியாக ஈரம் கூட காயாமல் இருந்தது. பிரமிச்சு போனான் ஸ்ரீராமன். அடுத்து பட்டாபிஷேக விழா மேடை. ரெண்டு பக்கமும் முகப்பில் எழில் மங்கையரின் உருவங்கள் நிற்க வச்சிருந்தார். அவ கையில் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு வேலைப்பாடுகளோடு எழுதின பதாகைகள். மேடையில் விலை உயர்ந்த ரத்தினங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த ரெண்டு அழகான சிம்மாசனங்கள். கொஞ்சம் உத்து பார்த்தா பார்க்குற இடத்துலெல்லாம் ராமா ராமாங்கிற எழுத்துக்கள் வைர வைடூரியமாக மின்றது. அந்த சிம்மாசனத்துக்கு பக்கத்தில் மன்னனுக்கும் மகாராணிக்குமான ரெண்டு கிரீடங்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்தது. ரெண்டு கிரீடங்களும் அப்படியே தக தக தகன்னு மின்றது. விழா மேடைக்கு பக்கத்தில் பல புண்ணிய நதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் 108 தங்க குடங்களில் நிரம்பி இருந்தது. யாகத்தீ வளர்க்கறதுக்காக அடுக்கி வச்சிருந்த செங்கல், பட்டாபிஷேகத்துக்காக சேகரித்து வச்சிருந்த திரவியங்களோட நறுமணம், அந்த இடமே ஒரு தெய்வீக சூழலோட அப்படியே ஒரு இன்ப மயக்கத்தை தருவதாக அமைஞ்சிருந்தது. இதை தவிர பார்வையாளர்கள் உட்கார்ந்து பட்டாபிஷேகத்தை கண்டு கழிக்கிறதுக்காக அழகாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அப்படியே ஸ்தம்பிச்சு போயிட்டான் ராமன். குருநாதா, அடியேன் நேற்று தானே அயோத்திக்கே வந்தேன், அதுக்குள்ளே இத்தனை ஏற்பாடுகள் எப்படி சாத்தியமாச்சு? VASISHTAR ஒரு சிரிச்சுண்டே ராமனை பார்க்குறாரு. ராமா, நீ என்னைக்குமே ஜெயராமன் தான், உனக்கு தோல்வியே கிடையாது. வனவாசம் போன நீ வெற்றி திருமகனாதான் திரும்பி வருவேன்னு எங்கள் எல்லாருக்கும் தெரியும், உறுதியாக தெரியும். அதோட விளைவு தான் இதெல்லாம். இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை, இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரோட கனவும் உன்னை அரியாசனத்தில் உட்கார வச்சு அழகு பார்க்கணுங்கிறது தான். நீ என்ன உன்னோட BHARATH மட்டும்தான் இதுக்கு ஆசைப்பட்டான்னு நினச்சியா? இந்த பாரதமே நீ அரியாசனம் ஏற போகிற அழகை பார்த்து ரசிக்கத்தான் காத்துன்னு இருக்கு.
மற்ற விஷயங்களில் உனக்கு ஜெயம் நிரந்தரமாக இருக்கலாம், ஆனால் இந்த மக்களோட அன்புக்கு நீ தோத்துத்தான் போகணும். உனக்கு வேற வழியே இல்லை. அதனால் ஆக வேண்டிய காரியத்தை பாரு. மறுநாளைக்கு விடிகார்த்தால எழுந்து VASISHTAR சொன்ன மாதிரி ஸ்நானம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ராமனும் சீதையும் தயாராக இருந்தார். வசிஷ்டரோட யாகசாலைக்குள்ளே நுழையிறா. அங்கே தயாராக இருந்த வேதம் ஓதுற அந்தணர்கள்லாம் இவ வந்தவுடனே வேத மந்திரங்களை ஓத ஆரம்பிச்சிட்டா. ராகத்தோட சாமவேத பாராயணமும் நடக்கிறது. நண்பகலை தாண்டியும் தொடர்ந்தது. பயபக்தியோட ராமனும் மந்திரங்களை உச்சாடனம் செஞ்சான். சீதை கையால் வேதம் ஓதினவாளுக்கு திருப்தியாக பலவித தானங்கள் அப்படியே அள்ளி கொடுத்தா. வயிறார அவளுக்கு போஜனம் செய்விச்சு தாம்பூலங்கள்லாம் கொடுத்து மரியாதை செஞ்சான். இதுக்குள்ள அந்தி சாஞ்செடுத்து. மறுநாளும் அதே மாதிரி விடிகாலையில் ராமனும் சீதையும் தயாராக இருந்தா. குலதெய்வத்தை ஆராதிச்சப்புறம் VASISHTAR அவளை ரத்தினங்களால் இழைக்கப்பட்டிருந்த சிம்மாசனத்தில் உட்கார வச்சார். இந்த பட்டாபிஷேகத்தை கண்டு களிக்க யாரெல்லாம் வந்திருந்தா தெரியுமா? அதை தெரிஞ்சுக்கணுன்னா அடுத்த பகுதி வரைக்கும் காத்துன்னு இருக்கணும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம்.